ஹலோ ஆஸ்பிரன்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் சம்மந்தமான கண்டென்ட் ஷார்ட் நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். திட்டக்குழு இதனுடைய தோற்றம் எப்போனா பதினைந்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பதினஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்தது இதனுடைய முடிவு எப்போனா பதிமூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலில் இது முடிவுக்கு வந்திருக்கும். இதுக்கப்புறம் தான் நிதி ஆயோக் கொண்டு வந்திருப்பாங்க. இதனுடைய தலைவர் யாருன்னா பிரதமர். இது இல்லாமல் எட்டு முழு நேர உறுப்பினர்களும் இதில் இருப்பாங்க. திட்டமிடலுக்கான வரலாறு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சோவியத் ரஷ்யாவில் தான் பொருளாதார திட்டமிடலை அறிமுகம் செஞ்சுருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுன்னு சொல்லிட்டு ஒரு நம்ம குவாலிட்டி புக்கில் இருக்கும். பட் எக்கானமி அந்த மற்ற புக்கில் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுன்னு சில வருஷங்கள் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் முப்பத்தி நாலு தான் சரியானது. உயர்திரு எம் விஸ்வேஸ்வரையா இவர் தான் பத்தாண்டு திட்டமிடல் முறையை அறிமுகப்படுத்தியிருப்பார். இதுதான் இந்திய பொருளாதார திட்டமிடல்னு ஒரு புக்கையும் இவர் எழுதியிருப்பார். உயர்திரு எம் விஸ்வேஸ்வரையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் தேசிய திட்டக்குழு ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலைமையில் அமைச்சிருப்பாங்க. இவர் தான் மு திட்டக்குழுவின் முதல் தலைவரும் ஜவஹர்லால் நேரு தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பம்பை பம்பாய் திட்டம், பாம்பே திட்டம், இது வந்து பதினை பதினைந்து ஆண்டுகளை அடிப்படையாக கொண்டது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் ஸ்ரீமன் நாராயண அகர்வால் காந்திய திட்டம், இவர் தான் காந்திய திட்டத்தை கொண்டு வந்தார் ஸ்ரீமன் நாராயண அகர்வால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் மக்கள் திட்டம் இது கொண்டு வந்து யாருன்னா எம்என் ராய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஜெயபிரகாஷ் நாராயணன் இவர் சர்வோதயா திட்டமாக கொண்டு வந்திருப்பார். இவர் யாருடைய ஐடியாலஜிகளை கொண்டு வந்திருப்பாருன்னா காந்தி மற்றும் ஆச்சாரிய வினோபா பாவே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தேசிய மேம்பாட்டு குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் மறுபடியும் தேசிய திட்டக்குழு. முப்பத்தெட்டில் இந்தியா இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி வந்திருக்கும். ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. இது வந்துட்டு பொறுத்துக்களை எல்லா எக்ஸாம்லேயும் கேட்குறாங்க. குரூப் ஒனில் கேட்டாங்க, குரூப் ஃபோரில் கேட்டாங்க, இப்போ கம்பைன் டெக்னிக்கல் எக்ஸாம்லேயும் கேட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படியே பொறுத்துக்களை கேட்டுறாங்க, இயரை கொடுத்துட்றாங்க. இல்லைனா இவங்க திட்டக்குழு இந்த திட்டத்தை கொடுத்துட்டு இவங்க தலைவர்கள் யார் இந்த இதை மேட்ச் பண்ண சொல்கிறாங்க. அடுத்தது நிதி ஆயோக். நிதி ஆயோக் பற்றியும் கேட்டுகிட்டு தான் இருக்காங்க அடிக்கடிக்க. ஃபஸ்ட்டு தோற்றம் ஃபஸ்ட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நிதினா என்னென்னு பார்த்தோம்னா National Institute for Transforming India, மாறும் இந்தியாவிற்கான தேசிய நிறுவனம். கொள்கைகள் மற்றும் திட்டங்களை செயல்படுத்தும் அமைப்பு. இது வந்துட்டு செயல்படுத்தும் அமைப்பு தான். ஏழு நிர்வாக தூண்கள் இதுக்குன்னு இருக்கும். நிதி ஆயோக்கு மொத்தம் எத்தனை தூண்கள்னால் ஏழு நிர்வாக தூண்கள். இதனுடைய தலைவரும் பிரதமர் தான். அதான் திட்டக்குழுவுக்கும் அவர் தான் தலைவர், நிதி ஆயோக்கும் பிரதமர் தான் தலைவர். நான்கு அமைச்சர்கள் வந்துட்டு உறுப்பினர்களாக இருப்பாங்க.
துணைத் தலைவர் துணைத் தலைவர் தான் தலைமை செயல் அதிகாரியாக செயல்படுவார். முதல் முதல் முதல்ல யாருன்னா அரவிந்த் பனகாரியா. நிதி ஆயோக்கின் முதல் தலைமைச் செயல் அதிகாரி, அதாவது துணைத் தலைவர் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. ஐந்து முழு நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க. இரண்டு பகுதி நேர உறுப்பினர்கள் இருப்பாங்க. நான்கு அலுவல் சாரா உறுப்பினர்கள் இருப்பாங்க. அவ்வளோதாங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட்ஸ் இவ்வளோ தான். இது படிச்சிட்டோம்னாவே போதும். மற்றதெல்லாம் நம்ம அந்த கண்டென்ட்டை வந்துட்டு அந்த ஸ்டோரியை புரிஞ்சுக்கணும்னா நம்ம ஸ்கூல் புக்கில் ஒரு டைம் ரீட் பண்ணிக்கணும். ரிவிஷனுக்கு இதுவே போதுமானது. Thank you for வாட்சிங்.